வாழ்த்துக்கள் நலவள மண்டலத்தின் நட்புறவுகளே. சுய ஹிப்னாட்டிசத்தின் பயன்களை விளக்கி ஒரு சின்ன காணொளி. நீங்கள் இந்த ஏழு நாள் பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு ஆர்வம் கொண்டு இந்த பகிரி குழு, அதாவது இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். உங்களுக்கான சக்தி உங்கள் உள் மனதில் சுய ஹிப்னாட்டிசத்தில் இருக்குது. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்குவதற்கான மிகப்பெரிய சக்தி உங்கள் உள்ளுக்குள்ளேயே இருக்குது, உங்கள் ஆழ் மனதில் இருக்குது. இந்த சுய ஹிப்னாட்டிசத்தின் மூலமாக உங்கள் மனதை கட்டுப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அபரிமித மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இந்த ஏழு நாள் பயிற்சியின் மூலியமா இந்த சுய ஹிப்னாட்டிசம் உங்களுக்கு என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா, என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, கேடுகளை நீக்கலாம். கேடுகளை நீக்கலாம்னா உங்களுக்குள் பதிந்துள்ள எதிர்மறை எண்ணங்களை அழித்து புதிய நம்பிக்கையுள்ள எண்ணங்களை நீங்கள் கட்டமைக்கலாம். அடுத்தது ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். உளவியல் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் பெறலாம். மேலும் சுய வளர்ச்சி ஏற்படும். அதாவது உங்களது முழு திறமைகளையும் வெளிப்படுத்தவும் புதிய திறன்களை கண்டுபிடிக்கவும் இந்த பயிற்சி உங்களுக்கு உதவும். மேலும் மனம் மற்றும் உடல் சமநிலையடையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மன அமைதியாகும் மற்றும் மன உறுதியை ஏற்படுத்த உதவும். இந்த ஏழு நாள் வாட்ஸ்அப் டெலிகிராம் பயிற்சியின் மூலமாக கலந்து கொண்டு இந்த பயிலரங்கத்தில் நீங்கள் பங்கேற்று விவரம் அறிந்து கற்று தெளிந்து தெரிந்து வெற்றியடைய வேண்டும்னு வாழ்த்துறோம். உங்கள் நீங்கள் இதுவரைக்கும் இன்னும் நீங்கள் அதுக்குண்டான பதிவு பண்ணலைன்னா உடனே பதிவு பண்ணுங்க. உங்களது உள்மனதின் சக்தியை கண்டறிந்து உங்கள் இலக்குகளை எளிதில் அடையக்கூடிய நம்முடைய இந்த ஏழு நாள் வாட்ஸ்அப் டெலிகிராம் பயிற்சியில் கலந்துக்குவதற்கு உங்களை அழைக்கிறோம். இந்த பயிற்சி ஜூம்லையோ அல்லது டெலிகிராம்லையோ அல்லது கூகுள் மீட்லேயோ இந்த மாதிரி ஒரு ஆன்லைனில் நடக்காது. ஏன் அப்படின்னா அப்படி அப்படின்னா நடக்காது அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகவே சொல்கிறேன். அப்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கொடுத்து ஒரு நேரலையாக லைவ்ல அந்த ப்ரோக்ராமை நம்ம ஆன்லைனில் நடத்தும்போது எல்லாராலையும் அந்த ப்ரோக்ராமில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது, அது விடுபட்டு போகுது. அதனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரம் தோதுவாக இருக்கோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் கற்றுக்கலாம். வாழ்நாள் முழுக்க அந்த அணுகல், அந்த அக்சஸ் இருக்கும், லைஃப் டைம் அக்சஸ்ன்னு இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் திருப்பி திருப்பி அந்த பயிற்சிகளை நீங்கள் வந்து வந்து கலந்துக்கலாம் அப்படின்றது. இதை பற்றி மேலும் தகவல் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதனுடைய கட்டணம் உங்களுக்கு தெரியும், மூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஆனால் இப்போ சலுகை விலையில் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கும். வாழ்த்துக்கள். நம் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம்.